ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமான் மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுலதிலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகன் அழகன் குழகன் ஆனந்த சித்தன் நல்லூர்பதி காவலன் நல்லூர் அடியார் காதலன் அரண் அண்டஜராஜர பிரபஞ்சோற்பத்தி நிமித்த காரணன் வேதத்தின் நாயகன் வேள்வியின் தாயவன் முறையாகமப் பொருளவன் முத்தமிழ் ஆனவன் நல்லூர் கந்தசாமியார் பரியேறி வாரார்.
நீங்க முருகனை கும்பிட ஆரம்பிச்சுட்டு இந்த ஒரு தப்பு மட்டும் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஆமாங்க, எல்லாருமே அவரோட சோதனையில இருந்து தான் வந்திருப்பாங்க. ஆமாங்க, நீங்க ஏதாச்சும் ஒண்ணு வேணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் நின்னா அவர் உங்களை கண்டிப்பா சோதிப்பாரு. நீங்க எதுக்காக அவரை வேண்ட ஆரம்பிச்சீங்களோ அந்த ஒரு விஷயமே வேண்டான்ற அளவுக்கு உங்களை சோதிப்பாரு. அந்த சோதனையை எப்படியாச்சும் தாக்கு பிடிச்சி நின்றுங்க. என்னால முடியாதுன்னு மட்டும் டிரா பண்ணிடாதீங்க. முதல்ல ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த ஒரு பொருளுமே உங்களுக்கு ஈஸியா கிடைச்சிட்டா அதோட அருமை உங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி தாங்க அவர் மேல இருக்க நம்பிக்கையும் உங்ககிட்ட இருக்க விடாமுயற்சியை மட்டும் எப்பவுமே கைவிட்டுறாதீங்க. அவர்கிட்ட போனா உங்களுக்கு விடாமுயற்சியை கண்டிப்பா கற்றுக் கொடுப்பார்.
எங்க இந்த பக்கம்?
சாப்பிட்றதுக்கு.
ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
கிளம்பிருந்தா
அப்ப சோத்துக்கு எங்க வேணாலும் போயிடுறதா?
போயிடுவேன்.
வெக்கமா இல்ல?
இல்ல.
பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏன் நடக்கிற?
போறதுக்கு தான்.
ம், அப்ப போய்தான் ஆகணுமா?
ஆமா.
வேற வழியே இல்லையா?
இந்தா இந்த வழி இருக்கு.
நக்கலு.
ம்.
ம், பேச்செல்லாம் பவ்யமா இருக்கு, ஆனா சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறீங்க.
இது அப்படிதான்.
அதையும் மீறி உன்னை தடுத்தா?
கொலை பண்ணிடுவேன்.
ஓஹோ, அப்ப போக வேண்டியதானே? பிரதர்.
என்னடா?
இல்ல, நல்லா சாப்பிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
சரி தெரியும் போடாடே.
Okay okay.
நீ சாப்பிடு. என்னடா வேதம் வேதம் முடிச்சுக்கிட்டு சாப்பிடு. என்னடா ஆச்சு? பொண்ணுமணி.
ஆஹா ஆஹா ஆஹா, அடா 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 அடா, இதெல்லவோ சாப்பாடு, இதுக்கு பேரு தான் சாப்பாடு.
எங்களுடைய தரம், அதனுடைய இன்றைய நிலை எவ்வாறு அந்த கூந்தல்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அத்தனை பரிசோதனைகளையும் அங்கே நிறைந்திருக்கின்ற அந்த கருவிகளால் பரிசோதித்து நீங்கள் அவற்றினை எவ்வாறு பாதுகாக்க.